Hello friends, good morning. இது வெனஸ்டே மார்னிங். ஆக்சுவலாக இன்றைக்கி ரொம்ப லேட்டாக எழும்பிட்டேன். அலாரம் அடிச்சுது, நான் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் தூங்கினேன், அப்படியே நல்லா தூங்கிட்டேன். எழும்பி பார்த்தா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் அவசர அவசரமாக சமையல் பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சிக்கன் புலாவ் பண்ணிடலான்னு பிளான் பண்ணுறேன். ஏன்னா பசங்களுக்கும் கொடுத்து விடலாம், அவங்களுக்கும் கொடுத்து விட்டுடலாம். அது ஒன் டைமில் எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பிளான் பண்ணிட்டேன். ஆனியன் கட் பண்ணிட்டு அது வதக்க ஆரம்பிச்சிட்டேன். கூடவே பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே தக்காளி அரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கிறேன், அதுவும் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுமே நம்ம மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், ஸோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இது புலாவ் தான், அதனால் ரொம்ப ஸ்பைஸ் எல்லாம் தேவையில்லை. மசாலா எல்லாம் நல்லா வதங்கினதுமே சிக்கன் போடணும். நான் அவசரத்தில் ரைஸ் கொஞ்சம் போட்டுட்டேன், அப்புறம் சிக்கன் போட்டேன். இன்றைக்கி ரொம்ப லேட்டானதுனால பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு. ஃபாஸ்ட்டாக கிளம்பிட்டே இருந்தாங்க, பசங்களும் கிளம்ப வச்சுட்டே இருந்தேன். சைட் பை சைடு இங்கே குக்கிங்கும் பண்ணிட்டு இருந்தேன். யூஸ்வலாக ஃபஸ்ட்டே நான் முடிச்சிருவேன், மேக்ஸிமம் முடிச்சிருவேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் அவங்களுக்கு பசங்களுக்குள்ள ரைஸ் கலர்றது அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த நேரம் பசங்களும் கிளம்ப வச்சுட்டே நான் இதுவும் பண்ணிகிட்ருப்பேன். இன்றைக்கி எல்லாமே லேட் ஆனதுனால நான் குக்கிங்கும் இங்கே பண்ணிகிட்ருக்கேன், பசங்களும் அங்கே கிளம்ப வச்சுட்ருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் பிஸியாக போயிட்டு இருந்துச்சு. சிக்கன் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் கூட தண்ணி 2 கப் தண்ணி விட்டுருக்கேன். அப்புறம் நம்ம தேங்காய் பாலும் ஊற்றுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரிசி போட்டுடலாம். அரிசி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தேங்காய் பால் விட்டுடலாம்.
தேங்காய் பால் ஒரு கப் விட்டுருக்கேன். உப்பு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்ததுமே ரெடி ஆயிடும். இங்கே அடை தோசை சுட்டுட்ருக்கேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்புறம் இங்கே ஜூஸும் ரெடி ஆகிட்டு இருக்குது. மார்னிங் அவசர அவசரமாக எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அதனால் எனக்கு புலாவ் வீடியோ எடுக்க முடியல ஃபைனல். இது ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுமே பசங்களுக்கு எக் பஃப் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கிறேன். அன்னைக்கு பஃப் பேஸ்ட்ரி வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அது இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி எக் பஃப் பண்ணி கொடுக்கலாம், அதான் பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்கு வெங்காயமும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஆயிலில் பெருஞ்சீரகம் அப்புறமா ஆனியன் அண்ட் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கினதுமே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். என்கிட்ட இல்லை, அதனால நான் போடல. அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் பசங்களாம் சாப்பிட்றதுனால கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இனி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் ஓரளவு வதங்கிடுச்சு. இங்கே எக் பஃப் பண்ணுறதுக்கு அந்த பேஸ்ட்ரி, பஃப் பேஸ்ட்ரி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், நாலாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம வச்சிடலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த ஆனியன், அப்புறமா ஒரு ஹாஃப் முட்டை ஆல்ரெடி வேக வச்சு இது பண்ணி வச்சுருக்கேன், பீல் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் முட்டை, அவ்வளோதான். அப்புறம் நம்ம இது க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள், பட் நல்லா இருந்துச்சு. இந்த பஃப் பேஸ்ட்ரி மட்டும் கிடச்சிச்சின்னா நம்மளுக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அதுவே ஒட்டிக்கும். இந்த பேக்கிங் ட்ரேயில் வச்சுட்டேன்.
பஃப் பேஸ்ட்ரி ரோல்னு கிடைக்கும் இல்லையா, அது வாங்கிட்டோன்னா நம்மளுக்கு எப்போவாச்சும் தோன்றப்போ பண்ணி சாப்பிட்லாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணோன்னா நல்லா ஒட்டிக்கும். லாஸ்ட் ஒன்று என் சின்னதுக்கு அவளுக்கு மசாலா எதுவுமே வைக்கல, அந்த ஆனியன் எதுவுமே வைக்கல, ஜஸ்ட் வெறுமனே முட்டை மட்டும் வச்சுருந்தேன். இங்கே வந்து ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து மேலே நம்ம இது பண்ணணும், ப்ரஷ் பண்ணி விடணும். நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டோம்னா அந்த கோல்டன் டெக்ஸ்சர் கிடைக்கும் பஃப்பில். எல்லா பஃப்லையும் பண்ணிட வேண்டியதுதான். அவன் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். நம்ம இதை ப்ரஷ் பண்ணி அவனுக்குள்ளே வச்சிட வேண்டியதுதான். ஓகே, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இனி நம்ம அவனில் வச்சிடலாம். இங்கே வச்சாச்சு. இனி 10 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக பஃப் ரெடி ஆயிரும். பாருங்க, ரெடி ஆகிட்டே இருக்குது. செமையாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அழகாக சூப்பராக வந்துடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இருந்துச்சு, சூப்பராக நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோதான், பாய்.